அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அதை சுய ஜாதகத்துல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்படியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து ரொம்ப முக்கியம். பிறந்த தேதியில சராசரியா எல்லாருக்குமே ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் பிழை இருக்கு. அதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஆடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும், அது வந்து சரி செய்து அந்த கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம், நேரடியாகவும் பண்ணலாம், ஃபோன்லேயும் பண்ணலாம். புக் பண்ணிட்டு என்கிட்ட நீங்க பேசலாம். மே ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான நாலு கிரக பெயர்ச்சிகள், ராகு, கேது, குரு, புதன், டோட்டல் நாலு கிரகங்கள். அதுல ரெண்டு சாயா கிரகங்கள். கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது ஏற்படுறது இந்த மாசத்துல ஒரு மிட் ஆஃப் the போர்ஷன்ல ஏற்படுகிறது. அதுல ரொம்ப முக்கியமா இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களுக்குமான பலன்களை பார்ப்போம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக அமைப்பு மாறும். ஒரு சில பேருக்கு இந்த மூக்குல சர்ஜரி மாதிரி, இல்லை காதுல ஏதாவது சின்ன ஒரு பிரச்சனை வந்து சால்வ் ஆகிறது, இதெல்லாம் இந்த மாசத்துல இருந்தே ஆரம்பிச்சிடும். பணத்துக்கு பஞ்சமே கிடையாது, நல்லா பணம் வரும். பேச்சில் கவனம் தேவை. ஏன் பேச்சில் கவனம்? ராகு வந்து உட்காரும்பொழுது இஷ்டத்துக்கு பேசுறது, பிரச்சனைக்குரிய விஷயம் பேசுறது, சர்ச்சைக்குரிய விஷயத்த பேசுறது, அதெல்லாம் கொஞ்சம் இஷ்யூ கொடுக்கும். ரெண்டாவது, மூணாம் இடத்துல போய் சனி உட்காரப்படுது. அதாவது போராடி ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஜெயிச்சிடலாம். பட் என்ன ப்ராப்ளம்னா, அந்த சனி போய் மூணாம் இடத்துல வந்து பயத்தை கொடுக்கும், கன்ஃபியூஷனை கொடுக்கும், மந்தத்தன்மை கொடுக்கும். சொன்னதே ரெண்டு தடவை சொல்ற மாதிரி, புரியாத மாதிரி, புரியாத மாதிரி இல்லை புரியாது, அதனால ரெண்டு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை மூணு தடவை கேட்குற மாதிரி வரும். பயணங்கள் எல்லாம் மறதி, பயணங்கள்ல கவனம், இதெல்லாம் வேணும். ஒரு விதத்துல அது நல்லதுன்னு சொன்னாலும் இன்னொரு விதத்துல பார்த்துக்கணும். நிறைய பேர் அடையாள மாற்றம், பேர் மாற்றம் இதெல்லாம் ஏற்படும். இப்ப என்ன முக்கியமானது பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடத்துல போய் குரு உட்கார்ந்துருக்கும் பொழுது பகை உருவாகும், அது பார்த்துக்கணும். வயிறு உபாதைகள், சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் நம்ம கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனம் தேவை. ஒரு லோன் வாங்கிட்டீங்கன்னா போதும், வேற ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்கும். என்ன நினைச்சாலும் சரி சூப்பரா இருக்கும், பிரச்சனையே கிடையாது. ஏகப்பட்ட சந்தோஷத்தையும் பெரிய திருப்தியும் நிறைய லாபத்தையும் பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். கழிவுகள் போகக்கூடிய பாதை சிறுநீரகம் சம்பந்தப்பட்டது, கிட்னி ஸ்டோன் சம்பந்தப்பட்டது, இதுதான் பார்த்துக்கணும். மற்றபடி நத்திங் will happen, சூப்பரா இருப்பீங்க. ஸோ சந்தோஷம்னு சொன்னா எழுபத்தைந்து, பொருளாதார ஏற்றம்னு சொன்னா எண்பத்தஞ்சு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மே மாசம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கொடுக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.